Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
அது சம்பந்தமாக ஏடிஓ ஏஇஓ இதுவரை டிஹெச்சுக்கு வந்து இதுவரைக்கும் இது சம்பந்தமாக எதுவும் பேசவும் இல்லை.
எமனாக மாறிய மின் வேலை, திடீரென பாய்ந்த மின்சாரம், தூக்கி வீசப்பட்ட ஊழியர், நீதி கேட்டு இறங்கிய உறவினர்கள், ஸ்தம்பித்து போன Jayankondam.
அவர் மேலே இருந்து மின்சாரம் தாக்கப்பட்டு விழுந்து இறந்து விட்டார். ஒரு சில நிமிடம் வந்து கரண்ட் வந்து போனது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க.
அரியலூர் மாவட்டம் Jayankondam அருகே உள்ளது கல்லாத்தூர். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் Jayankondam மின்வாரியத்தில் ஊழியராக பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில் எப்போதும் போல உக்கோட்டை கிராமத்தில் செந்தில்குமார் மின்கம்பத்தில் ஏறி மின் பழுதை சரிபார்க்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உக்கோட்டை கிராமத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த Jayankondam போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். தொடர்ந்து Jayankondam மின்வாரிய ஊழியர் இறந்தது குறித்து விசாரணை நடத்திய போலீசார் அவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக Jayankondam அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து செந்தில்குமார் மின்சாரம் தாக்கி இறந்தது குறித்து தகவல் அறிந்த அவரது உறவினர்கள் Jayankondam அரசு தலைமை மருத்துவமனைக்கு வந்தனர். ஆனால் மின்வாரிய ஊழியர் இறந்தது குறித்து அத்துறை அதிகாரிகள் எந்த விசாரணையும் செய்யவில்லை என்றும், பணியில் இருக்கும்போது திடீரென மின்சாரம் வந்ததால் தான் செந்தில்குமார் இறந்ததாகவும் குற்றம் சாட்டிய அவரது உறவினர்கள் மருத்துவமனை வளாகத்தின் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் உடனே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த Jayankondam போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது விரைந்து விசாரணை நடத்தி குற்றம் சாட்டப்படும் அதிகாரிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்தனர். இதையடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட செந்தில்குமாரின் உறவினர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் Jayankondam கும்பகோணம் சாலையில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த செந்தில்குமாரின் உறவினர்கள் நடந்த சம்பவம் குறித்து விளக்கமாக பேசினர். அரியலூர் மாவட்டம் Jayankondam அருகே மின்சாரம் தாக்கி மின் ஊழியர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உட்கோட்டை என்ற கிராமத்தில் மின்சாரத்துறை வேலை சம்பந்தமாக செந்தில்குமார் அவர்கள் HT line ஏறி மேலே ஜம்பரை பிரித்து விடுமாறு பணியில் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு ஜம்பரை பிரித்து விட்டிருக்கிறார். மறு ஜம்பரை கட் பண்ணி செய்யும் போது ஒரு சில நிமிடங்கள் மின்சாரம் வந்து நின்றுள்ளது. அதனால் அவர் மேலே இருந்து மின்சாரம் தாக்கப்பட்டு கீழே விழுந்து இறந்து விட்டார். இது சம்பந்தமாக நடந்தது சம்பவம் 4 மணி 3:50. அது சம்பந்தமாக ஏடிஓ ஏஇஓ இதுவரை இந்த மருத்துவமனைக்கு Jayankondam டிஹெச்சுக்கு வந்து இதுவரைக்கும் இது சம்பந்தமாக எதுவும் பேசவும் இல்லை. நாங்கள் அதனால் சாலை மறியல் பண்ணிட்டு கொண்டோம். ஏற்கனவே முரண்பாடு இருந்திருக்கிறது. அதனால் அவர் அதிகமாக அலைகழிக்கப்பட்டிருக்கார். மன உளைச்சல் காரணமும் இருந்திருக்கிறது. ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியவில்லை. ஒரு சில நிமிடங்கள் கரண்ட் வந்து போயிருக்கிறது. அதனால தான் அவர் கீழே விழுந்து மரணமடைந்தார். ஊருக்காரங்க அந்த உட்கட்டையில் போய் விசாரணை பண்ணக்குள்ள 2-3 நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில நிமிடம் வந்து கரண்ட் வந்து போனது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. பொதுமக்கள் வேலை பார்க்கும் ஏஇஓ இல்லை ஏடிஓ இதுவரை இங்கே ஜிஹெச்சுக்கு வந்து எங்களை சந்திக்கவில்லை. மக்களை யாருமே உறவினர்களையும் பார்க்கவில்லை. இதுவரை இது சம்பந்தமாக எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. எங்களுக்கு இதுக்கு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும். அதற்காக தான் சாலை மறியல் செய்தோம்.
உங்க பேரு?
என்னோட பேர் பி சந்திரமோகன்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.